கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அருமையான ஓய்வு நாளின் மாலை பொழுதில் என் உள்ளத்திலே தேவன் இந்த நாளில் போட்ட சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு தேவனை ஆராதிக்கும்படியாக வாஞ்சிக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் இந்த வார்த்தைகளை தேவன் உங்களுக்கு கொடுக்கிறவைகளாக ஏற்றுக்கொண்டு இந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து இந்த வார்த்தைகளோடு இசைந்து இணைந்து தேவனை உயர்த்துவீர்கள் என்றால் நிச்சயமாகவே தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்வில் என்னுடைய வாழ்வில் உயர்ந்தவராக, பெரியவராக, மேன்மையும் மகிமையுமான தேவனாக தம்மை நம் மூலமாக நம்முடைய குடும்பத்திற்கு, நம்மை சுற்றி இருக்கிற ஜனத்தாருக்கு, நம்முடைய சத்துருக்களுக்கு, நம்மை விரோதிக்கிறவர்களுக்கு, நம்மை அழிக்க நினைக்கிறவர்களுக்கு முன்பதாக மேன்மைப்படுத்துவார் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது, பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள் என்று எழுதுகிறார். இன்னொரு வசனத்தில் அதே தாவீது இப்படி எழு சொல்லுகிறார், நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில நாட்கள் சில காலங்கள் நான் இந்த வாட்ஸ்அப்பில் பார்த்து கொண்டு வருகிறேன். அநேகர் தங்களுடைய பிஸ்னஸை, தங்களுடைய மேன்மையான காரியங்களை, தங்களுடைய பிரயாண நாட்களை, தங்களுடைய வீட்டில் இருக்கிற பொருட்களை எல்லாம் ஃபோட்டோ எடுத்து அதை ஸ்டேட்டஸில் போடுவதும், அதை வைத்து குட் மார்னிங் சொல்லுவதும், அதை வைத்து மேன்மை பாராட்டி கொண்டிருப்பதும் காண முடிகிறது. எனக்கு வருகிற அநேக வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகளில் நான் அதை பார்க்கிறேன். இன்னும் சிலர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த சாயலான அந்த சொரூபத்தை சார்ந்த வசனங்களை போடுவது ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். கேட்டால் பெரிய ஊழியக்காரர்களே தங்களுடைய மேகசினில் போடுறாங்க, தங்களுடைய மினிஸ்ட்ரி அட்வர்டைஸ்மெண்ட்டில் போடுறாங்க என்று சொல்லுகிறதை நான் காண்கிறேன். இன்னும் சிலர் எங்கேயாகிலும் ஒரு கிறிஸ்தவனுக்கு உபத்திரவம் வந்துவிட்டது அல்லது ஏதோ ஒரு சர்ச்சை அடிச்சிட்டாங்க உடைச்சிட்டாங்க என்றால் அதை ஒரு ஜெப அறிக்கையாக போடுவது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சற்று கவனமாக உங்களுடைய இருதயத்தை திருப்பும்படி நான் கேட்டுக்கொள்ளுகிறேன்.
நமக்கு உபத்திரவம் வருவதற்கு முன்னதாக, நெருக்கங்கள் வருவதற்கு முன்னதாக தேவனுக்கு அவைகளெல்லாம் தெரியும். நாம் வாட்ஸ்அப்பில் போடுவதனால, நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்கன்னு போடுவதனால தேவனுக்கு எந்த பயனும் இல்லை. அதை போட்டவர்களுக்கு அதனால் பயன். காரணம் என்னவென்றால், அவர்கள் வேண்டுமென்றே எங்கேயோ ஒன்றை செய்து அதை போடுகிறார்கள். அது கிறிஸ்தவர்கள் போடுவது அல்ல. ஆனால் அவர்களுக்கு நன்றாக தெரியும், கிறிஸ்தவர்கள் இதை அதிகமாக ஷேர் பண்ணுவார்கள். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களை நாம் காணும் போதும் கேட்கும் போதும் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை நான் உங்களுக்கு உணர்த்துவது என்னுடைய ஆவியிலே வைராக்கியமாய் காணப்படுகிறது. நமக்கு தெரிந்த ஞானத்தை அல்லது தெரிந்த புத்தி அல்லது நம்மிடத்தில் இருக்கிற பொருட்களை நாம் வாட்ஸ்அப்பில் அடிக்கடி போடுவதனால தேவனுக்கு எந்த மேன்மையும் இல்லை, எந்த உயர்வும் அவருடைய நாமத்துக்கு இல்லை. ஆனால் அவருடைய நாமத்தை நாம் உயர்த்த வேண்டும். எப்படி? ஒருமித்து உயர்த்த வேண்டும். இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பேருக்கு மேலே தினந்தோறும் வாட்ஸ்அப்பில் ஆமேன், அல்லேலூயா, அல்லது தேவனுக்கே மகிமை, அல்லது சில வசனங்களை எல்லாம் போடுகிறார்கள். நான் உங்களிடத்தில் கேட்பேன், நீங்களும் ஒரு மெசேஜ் போடுங்களேன், நீங்களும் ஒரு பாட்டு பாடுங்களேன், நீங்களாக கொஞ்சம் நேரம் கர்த்தரை துதிக்கிறத சும்மா என்ன துதிச்சாலும் சரி அதை போடுங்களேன். உங்களோட கூட சேர்ந்து ஒருவேளை ஆண்டவர் அறியாத ஒரு நபர் துதிப்பார்கள் என்றால் பரலோகத்தில் அவருடைய நாமம் உயர்த்தப்படும் என கண்பான தேவனுடைய பிள்ளைகளை. அதை விட்டு விட்டு அல்லது யாரோ போடுறாங்க, அவங்க கூட சேர்ந்து கொஞ்சம் நேரம் ஜெபம் பண்ணுங்களேன், அவங்களுக்கு கொஞ்ச நேரம் சேர்ந்து அந்த வார்த்தைகளை தியானியுங்களேன், அது எனக்கு ஆண்டவர் இன்றைக்கு அனுப்புகிற வார்த்தை என்று சொல்லி அதை மேன்மைப்படுத்துங்களேன், அதை பத்து பேருக்கு நீங்கள் போட்டு அனுப்புங்களேன். அதை விட்டு விட்டு தேவையில்லாத நாய், பூனை, குருவி, கழுதை, நம்ம போகிற காரியங்களெல்லாம் போட்டு நம்ம வழி, நம்ம எங்கே போகிறோம், எங்கே வரோம், எங்கே உட்காடுறோம், எங்கே எழும்புறோம், என்ன சாப்பிட்றோம், என்ன சமைக்கிறோம் நம்ம வீட்டில், இதை போட்டு கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்போம். நம் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய வேலையாட்கள், தேவனுடைய பண்ணை ஆட்கள். தேவன் நம்மை அவரை உயர்த்துவதற்கு அழைத்திருக்கிறார், அவரை வெளிப்படுத்துவதற்கு அழைத்திருக்கிறார், அவரை மகிமைப்படுத்துவதற்கு அழைத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்லும் பொழுது சொன்னார், உன் முழு பலத்தோட, முழு ஆத்துமாவோட, முழு இருதயத்தோட, ஹல்லேலூயா, அவரை உயர்த்துவணும், உயர்த்தணும், உயர்த்தணும். உயர்த்தணும் என்பதற்கு சத்தத்தை உயர்த்துவது அல்ல, உயர்த்தணும் என்பதற்கு ஆரவாரமான இசைக்கருவிகளோடு ஆடி பாடி ஆடுவது அல்ல.
ஆதி மனிதனாகிய ஆபிரகாம், நோவா, ஏனோக்கு இவர்களெல்லாம் பாடுவதற்கு அவர்களிடத்தில் ஒரு பாட்டு புக்கும் இல்லை, ஒரு இசைக்கருவியும் இல்லை, ஒரு மியூசிஷியனும் இல்லை. But they worship the Lord. அவர்கள் கர்த்தரை உயர்த்தினார்கள். கர்த்தர் அவர்களுடைய கூப்பிடுதலுக்கு அங்கே இறங்கி வந்தார், அவர்களோடு பேசினார். ஏன் இன்னைக்கு நம்ம கூட பேச முடியல? யாரோ ஒரு பாஸ்டர் மூலமாக தான் பேசுவாரா? யாரோ ஒரு தீர்க்கதரிசியை தான் ஏற்படுத்தி வச்சு பேசுவாரா? அதெல்லாம் அந்த காலங்க. இன்னும் நம்ம பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இருக்கிறோம். Every day God talk with us in His word, in His word, in His word. He glorifying His word. அவர் தம்முடைய நாமத்தை காட்டிலும் மேன்மையை தம்முடைய வார்த்தைக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த காலை வேளையில பாரத்தோடு கூட வைராக்கியத்தோடு கூட உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஒருவேளை இந்த வார்த்தைகள் உங்களை துக்கப்படுத்தலாம். எனக்கு அன்பான சகோதரனே, what about you? உன் நிலைமை என்ன? இன்னைக்கு தேவனை உயர்த்துறியா நீ? தேவனை நீ ஆலயத்தில் போய் ஆராதிக்கலாம், அது முக்கியம் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை வைராக்கியமாக பைபிளை தூக்கிட்டு போயிடலாம் சகோதரியை, மார்போடு அணைத்து வைத்து கொண்டு, அது இம்பார்ட்டன்ட் அல்ல. நல்ல ட்ரெஸ் போட்டு, நல்ல அலங்காரமாக நகை போட்டு, நல்ல பூ வச்சு, நல்ல கோட்டு சூட்டு டை போட்டு போகலாம் நீ ஆலயத்துக்கு. அதில் தேவனுடைய நாமம் உயர்த்தப்படாது. தாழ்மையும் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு கூட இந்த உலகத்தில் வாழும்போது அவரை மற்றவர்களுக்கு அடையாளம் காட்டி வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்துக்கொள் சகோதரனே, சகோதரியே. மிக வேதனையோடு கூட ஒவ்வொரு நாளும் இந்த வாட்ஸ்அப் செய்திகளை பார்க்கிறேன். நானும் ஒரு முந்நூறு பேருக்கு போடுறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் யூடியூப்பில் ப்ரோ போடுறேன். ஆனால் யாரை மையமாக கொண்டு யாருக்கு நாம் வாழ்த்துதலும் கனமும் மகிமையும் செலுத்துவதற்காக நாம் இந்த நம்முடைய கையில் இருக்கிறதான இந்த எலக்ட்ரானிக் கருவியை பயன்படுத்துகிறோம். நான் போய் சொல்ல முடியாத சுவிசேஷத்தை நீ இருக்கிற இடத்துல இருந்து எத்தனையோ ஆயிரங்களுக்கு அனுப்பிவிடலாமே, எத்தனையோ ஆயிரங்களுக்கு நீ சொல்லிவிடலாமே, எத்தனையோ பேருடைய எல்லைகளுக்குள்ளே நீ போக முடியாது, ஒரு ஊழியக்காரன் போக முடியாது. ஆனால் உன் கையில் இருக்கிற இந்த செல்போன் மூலமாக, ஒரு வாட்ஸ்அப் மூலமாக லட்சக்கணக்கான பேருக்கு உன்னால் செய்ய முடியுமே. அதை விட்டுட்டு எதையோ போட்டு தேவனுடைய நாமத்தை வீணில வழங்கி கொண்டு இருக்கிறோமே. நாம் தேவனுடைய பிள்ளைகள். எனக்கு அன்பான தேவனுடைய வாழ்த்து சொல்லுவது தவறல்ல, குட் மார்னிங் குட் நைட் சொல்லுவது தவறல்ல. But we glorify His name. His name is exalted. His name is higher. அவர் தம்மை பரிகாசம் பண்ணுவதற்கு இடம் கொடுப்பதே இல்லை. அவர் தம்மை பரிகாசம் பண்ணுவதற்கு இடம் கொடுப்பதே இல்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய எந்த காரியங்கள் தேவனை பரிகாசம் பண்ணுகிறது? நம்முடைய எந்த காரியங்கள் தேவனை உயர்த்துகிறது? தேவாலயத்தில் ஒருவன் நான் அவனைப் போல் இல்லை என்று சொன்னானே, இன்னொருவன் தன் தலையை ஏறெடுக்க துணியாமல் தன் வார்த்தைகளை சொல்லி ஆண்டவருக்கு அதை தெரியப்படுத்த முடியாமல் கூனி குறுகி போய் நின்றானே, அவனை அல்லவா தேவனுடைய கண்கள் கண்டது. தேவ பிள்ளைய, நீ என்ன செய்கிற, எவ்வளோ கொடுக்குற, எவ்வளோ லட்சங்கள் நீ விதைக்கிற ஊழியத்துக்கு, அது இம்பார்ட்டன்ட் இல்லை. எவ்வளோ பெரிய மேடையில் நீ பேசுகிறது இம்பார்ட்டன்ட் அல்ல. தேவனுக்கு முன்பாக உன்னை தாழ்த்துவதற்கும் உன்னை அற்பமான ஒன்றென்று அவர் கரத்தில் அர்ப்பணிப்பதற்கும். ஹல்லேலூயா. ஸ்ரீகால ரீமதுரகல ரபதுனியங்கல ரபௌஷலபா. பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று எண்ணிக்கொள். ஹல்லேலூயா. என்றைக்கும் தேவன் இப்படியே நம்மை விட்டு விடுவது விட்டு விடுகிறவர் அல்ல. உடைய நாட்கள் சமீபமாயிருக்கிறது. நம்முடைய முடிவின் நாட்கள் எப்பொழுது என்று தெரியாது. ஆனாலும் நம்மை நாம் ஆயத்தப்படுத்துவோம். தேவ பிள்ளைய, ஆண்டவரை உயர்த்துவதற்கு முழு பலத்தோடு அவரை உயர்த்த வேண்டும். முழு ஆத்துமாவோடு அவரை உயர்த்த வேண்டும். முழு மனதோடு அவரை உயர்த்த வேண்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Higher, higher, lift Jesus higher, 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 lift Jesus higher, higher, lower, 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 Satan, lower, lower, amen. Lower, lower, Satan, lower, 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 Satan, lower, lower, higher, higher, lift Jesus higher, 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 lift Jesus higher, higher, hallelujah. உயர்த்துங்கள் இயேசுவை உயர்த்துங்கள், ஆமென். உயர்த்துங்கள் இயேசுவை உயர்த்துங்கள், அவர் நாமம் உயர்ந்ததுவே. ஹல்லேலூயா. உயர்ந்த நாமத்தை உயர்த்துவோம். ஹல்லேலூயா. யெகோவா என்னும் நாமத்தை உயர்த்துவோம். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவி என்கிற நாமத்தை உயர்த்துவோம். ஹல்லேலூயா. இரட்சகராகிய இயேசுவை உயர்த்துவோம். ஹல்லேலூயா. ரபகரதல ரபகந்துரு யங்கலரி மலபா. தாழ்மையோடு கூட, தெய்வ பயத்தோடு கூட கர்த்தரை உயர்த்தி, அவருடைய நாமத்தை உயர்த்தி, அவருடைய வார்த்தைகளை உயர்த்தி, அவருடைய வல்லமையை உயர்த்தி நாம் கூறுகிறதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்ம வாழ்க்கையில் அவரை உயர்த்தி அவரை அடையாளம் காட்டுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. அடிமை நான் ஆட்கொள்ளும். அல்லேலூயா. அடிமை நான் ஆட்கொள்ளும், அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. என் உடல் உமக்கு சொந்தம், ஓ இதில் என்னாலும் வாசம் செய்யும். அல்லேலூயா. என் உடல் உமக்கு சொந்தம் சொல்லுங்க, இதில் என்னாலும் வாசம் செய்யும். அடிமை நான் ஆட்கொள்ளும். அல்லேலூயா. அடிமை நான் ஆட்கொள்ளும், அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. உலக பெருமை இன்பமெல்லாம் உமக்காய் இழந்தேன் ஐயா. சொல்லுவோமா? உலக பெருமை இன்பமெல்லாம் உமக்காய் இழந்தேன் ஐயா. உம்மை பிரிக்கும் பாவங்களை உமக்காய் வெறுத்தேன் ஐயா. சொல்லுமா? உம்மை பிரிக்கும் பாவங்களை உமக்காய் வெறுத்தேன் ஐயா. உம் சித்தம் நிறைவேற்றுவே, உமக்காய் வாழ்ந்திடுவேன். எல்லாரும் ஒரு பொருத்தனையாய் உம் சித்தம் நிறைவேற்றுவேன், உமக்காய் வாழ்ந்திடுவேன். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம் சித்தம் நிறைவேற்றுவதற்கு, உமக்காய் வாழ்வதற்கு ஆண்டவரே, இந்த ஓய்வு நாளின் காலை பொழுதுல ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி, ஹல்லேலூயா. என் பெருமையான மேன்மையான என் உயர்வுகளான பணியையோ, என் வருமானத்தையோ, என் அந்தஸ்தையோ, என் அழகையோ, என் ஆடம்பரத்தையோ, என் அலங்காரமான வாசஸ்தலத்தையோ, என் பணிஸ்தலத்தையோ, எனக்கு நீர் கொடுத்திருக்கிற எந்த ஒரு ஆசீர்வாதத்தையோ நான் மேன்மை பாராட்டாதிருப்பேனாக ஆண்டவரே. உம்மை குறித்தே நான் மேன்மை பாராட்டுவேனாக. உம்முடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவேனாக. உம்முடைய வசனத்தை குறித்து மேன்மை பாராட்டுவேனாக. உம்முடைய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் உம்முடைய வழி நடத்துதல்களையும் குறித்து மேன்மை பாராட்டுவேனாக. ஹல்லேலூயா. என் மேன்மையெல்லாம் என் புகழெல்லாம் நீர்தான் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்து இதயம் துள்ளுதையா. ஓ உம்மை உயர்த்தி உயர்த்தி சொல்லுங்க, உள்ளம் மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்து இதயம் துள்ளுதையா, கரம் பிடித்து ஓ நடத்துகிறீ, காலமெல்லாம் காக்கின்றீ, கரம் பிடித்து நடத்துகிறீ, காலமெல்லாம் காக்கின்றீ. நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. ஓ அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீராமேன். எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாற்றி விட்டீர். என்னை நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாற்றி விட்டீர். நன்றி உமக்கு நன்றி ஓ அப்பா, நன்றி உமக்கு நன்றி அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரலோக தேவ தூதர்கள் மத்தியில, தேவாதி தேவர்கள் மத்தியில, தூதர்கள் கோடான கோடி தூதர்கள் மத்தியில, சேராபீன்கள் மத்தியில, கேரூபீன்கள் மத்தியில என்னுடைய தேவன் வீற்றிருக்கிறார். அல்லேலூயா. இருபத்தி நான்கு மூப்பர்களும் தாழ விழுந்து தங்கள் தலைகளை நிமிர்ந்தவரை பார்க்கிறதற்கு முடியாமல் இருக்கிற சூழ்நிலையில உங்களை என்னை இந்த கால வேளையில பார்த்து, வாசல்களே தலைகளை உயர்த்துங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பா. யார் அந்த மகிமையின் ராஜா? சேனைகளின் தேவனாகிய கர்த்தராமே. ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள, உங்க வீட்டுக்குள்ள, உங்க வாசஸ்தலத்துக்குள்ள, உங்க வேலை ஸ்தலத்துக்குள்ள, உங்க ஆமென் நெருக்கத்துக்குள்ள, உபத்திரவத்துக்குள்ள, கண்ணீருக்குள்ள வருகிறதற்கு வல்லமை உடையவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தலையை உயர்த்தி உன் இருதயத்தை அவரிடத்துல தாழ்த்தி, எனக்குள்ள வாரும் ஆண்டவரே, எனக்குள்ள வாரும் ஆண்டவரே, உம்மை முழு மனதோடு நான் உயர்த்துகிறேன், முழு இருதயத்தோடு உம்மை உயர்த்துகிறேன். உம்முடைய நாமம் ஆண்டவரே எனக்கு பலத்த துருகம் ஐயா. நான் அதில் ஓடினதுனால சுகமாக இருக்கிறேன் ஐயா. அதில் ஓடினதுனால, என் பணத்தினால நான் சுகமாக இல்லை, என் அறிவினால நான் சுகமாக இல்லை, என் அந்தஸ்துனால நான் சுகமாக இல்லை, உம்முடைய பலத்தினால, உம்முடைய நாமத்தின் மறைவில் நான் சுகமாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது எல்லாம் இருந்தது அவனுக்கு. திரளான சேனைகள் இருந்தது, திரளான அந்தஸ்து, பணம் இருந்தது, பலன் இருந்தது, ஆள் இருந்தார்கள், அரண்மனை இருந்தது. அஸ்தலபகதுரலபானா.
நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கண்மலையாயிரும் என்று ஆண்டவரை கெஞ்சினான். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் ஆண்டவரே எனக்கு நீர் போதும் ஐயா, உம்முடைய சமூகம் போதும் ஐயா, உம்முடைய சன்னிதானம் எனக்கு போதும் என்று சொல்லி ஹல்லேலூயா ஓடி வருவோமா? ஹல்லேலூயா. தலைகளை உயர்த்துங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். மகிமையின் ராஜா உள்ள வந்துட்டா வாழ்க்கையெல்லாம் மகிமைதான். மகிமையின் ராஜா உள்ள வந்துட்டா செய்கையெல்லாம் மகிமைதான், ஜெயம்தான். ஹல்லேலூயா. காரியம் சித்திதான். ஹல்லேலூயா. ஹோராபா சந்தாராபா. உயர்ந்தவரை உள்ளே கொண்டு வந்துட்டா உன் வாழ்க்கையெல்லாம் உயர்வு தான். ஹல்லேலூயா. இந்த ஓய்வு நாளில் கர்த்தர் உன்னை உயர்த்தும்படிக்கு, அவரை நீ உயர்த்தும்படிக்கு உன்னை விரும்புகிறார், உன்னிடத்துல விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஓ ரபகல ரதனி கரதலப உடலரி அங்கலரப ஷலப. ஆண்டவரே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை உயர்த்துகிறேன் ஐயா. சிறுமைப்பட்ட என் மேல ஆண்டவரே நோக்கமாயிரும், கண்ணோக்கமாயிரும் அப்பா. என் சிறுமை, என் நிந்தை, என் அவமானங்கள் என்னை விட்டு விலகி போகும். நான் உம்மை உயர்த்துவதற்கு இன்னும் எனக்கு பலன் தாரும், இன்னும் எனக்கு கிருபை தாரும், இன்னும் எனக்கு உம்முடைய அபிஷேகத்தை தாரும், இன்னும் எனக்கு உம்மை வெளிப்படுத்தும் ஆண்டவரே. உம்மை பார்த்த மோசே, உம்மை பார்த்த ஆசரிப்பு கூடாரத்தின் மகிமையை பார்த்தார் யோசுவா, அதை விட்டு பிரியாதிருந்தான் ஐயா, அதை விட்டு பிரியாதிருந்தான் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தினாலே ஒரு முறை பார்த்த மோசே மறுமுறை ஒரு மனுஷனும் அவனை பார்க்க முடியாத அளவுக்கு மகிமை. ஹல்லேலூயா. எத்தனை மகத்துவமான தேவன் நீ, எத்தனை பயங்கரமான கேட்ட சத்தம் மறுபடி தங்களுக்கு கேட்கக்கூடாதபடி இந்த ஜனங்கள் வேண்டிக் கொண்டார்கள் ஐயா. எத்தனை பயங்கரமான சத்தத்தை உடையவர், எத்தனை வல்லமை உடைய சத்தத்தை உடையவர், எத்தனை மகத்துவம் உடைய சத்தத்தை உடையவர். உம்மை நாங்கள் உயர்த்துவதற்கு ஆண்டவரே எங்கள் இருதயங்களை எல்லாம் சிறுமையாக்கி ஒன்றுமில்லை நான் ஐயா, குயவன் கையில் இருக்கிற களிமண்ணை போல இருக்கிறோம், உமக்கு முன்பாக ஒரு தெள்ளு பூச்சியை போல இருக்கிறோம் ஆண்டவரே. ஜாதிகள் ஏத்த சாலில படிந்திருக்கிற தூளுக்கும் தூசுக்கும் சமமாயிருக்கிறார்களே, நாங்கள் அப்படித்தான் இருக்கிறோம் ஐயா. எங்களை நீர் நினைப்பதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. நாங்கள் எங்களை மேன்மைப்படுத்தி காட்டுவதற்கு இந்த உலகத்தில் எங்களுக்கு ஒன்றும் இல்லை ஆண்டவரே. எல்லாம் ஒரு செகண்ட்ல எங்களை விட்டு கடந்து போய்விடும். ஒரு செகண்ட்ல எல்லா மேன்மையும் போய்விடும். நாங்கள் மேன்மை பாராட்டுவதற்கு எதுவுமே எங்களுக்கு இல்லை ஆண்டவரே. இருக்கிற நாளில், வாழுகிற காலத்தில் உம்மை உயர்த்தி, உம்மை துதித்து, உம்மை உயர்த்தி, உம்மை மகிமைப்படுத்தி, உம்முடைய நாமத்தை சொல்லி கூப்பிட்டு உம்மையோடு நிலைத்திருக்கிற கிருபை எங்களுக்கு உண்டாகும்படி இந்த காலை வாழையில காலை வேளையில் எங்களுக்கு அனுகூலம் பண்ணுமப்பா. இந்த காலை வேளையில் எங்களுக்கு அனுகூலம் பண்ணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, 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 Alleluia, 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 Alleluia. இருபத்தி நான்கு மூப்பர்களோடு கூட, கோடான கோடி தூதர்களோடு கூட, சேராபீன்கள் கேருபீன்களோடு கூட பரிசுத்தரை மகிமைப்படுத்துவோம். Alleluia, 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 Alleluia. ரிபலபகரதனம ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ருபகந்தரமா சிகரரி மதுரகலரி ரிகபலரி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரிமகந்தரா ரிஷகந்துருலுரா வாகதனி மோசரகலரி அங்கலரபா ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. பா பிதாவே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. என் இயேசு ரட்சகரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. தூயாவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். திரியேக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சகரதனமயங்கள மனதறி அளவா எனக்காய் அடிக்கப்பட்டவரே, நொறுக்கப்பட்டவரே, காயப்பட்டவரே, மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. துணையாயிருப்பவரே, தேற்றுறவாளனே, என் சகாயரே, என் யுத்தங்களை நடத்துகிறவரே, எனக்காய் கொடியேற்றுகிறவரே. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உரபாதிரகதரபுஷலபதுரியங்கலரபகரத்திருலபகமரப தூபரப உடலரியம் பரலபகரதி நமகடலரியம் பரலபா. சர்வ வல்லவரும் நடுவில் இருக்கிறார், சர்வ வல்லவரும் நடுவில் இருக்கிறார். ஹல்லேலூயா. தீங்கை காணாதபடி ஹல்லேலூயா உன் உபத்திரவங்களை எல்லாம் புரட்டி போடுகிறதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார், உயர்ந்தவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒன்று யோவான் ஹல்லேலூயா ஒன்று நான்கு நான்கு சொல்கிறது, பிள்ளைகளே நீங்கள் அவனை ஜெயித்தபடியினால் உங்களுக்கு எழுதுகிறேன், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். பெரியவரை பெரியவரை உயர்த்துவோமாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நாமம் உயர்ந்தது, அவர் நாமம் உயர்ந்தது, அவர் வார்த்தை உயர்ந்தது, வல்லமை உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உயர்ந்தவர், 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 எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை உடையவர். ஹல்லேலூயா. வானோர் பூதளத்துள்ளோர் எல்லாரும் பூமியில் உள்ள எல்லாரையும் பார்க்கிலும் உயர்ந்த நாமம் உடையவர். ஹல்லேலூயா. உயர்த்துவோம், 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 உயர்த்துவோம். ஒருமித்தவருடைய நாமத்தை உயர்த்துவோம், ஒருமித்தவருடைய நாமத்தை உயர்த்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரககதன மஷிதுரு பகலரி அங்கலரபா. ஹல்லேலூயா. பிதாவே ஆராதிக்கின்றோ, இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோ, ஆவியானவரே அன்பு செய்கின்றோ. மறுபடியும் சொல்லுவோமா? பிதாவே ஆராதிக்கின்றோ, இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோ, ஆவியானவரே அன்பு செய்கின்றோ, ஆவியானவரே அன்பு செய்கின்றோ. ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் துதியும் சொல்லுமா? ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் துதியும் மாட்சிமையும் புகழும் ஐயா எப்போதும் உண்டாகட்டும். மாட்சிமையும் புகழும் ஐயோ ஹல்லேலூயா ஐயா எப்போதும் உண்டாகட்டும். ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம், ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம். ஆவியானவரே அன்பு செய்கின்றோம், எங்கள் ஆவியானவரே அன்பு செய்கின்றோம். ஆமேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. God bless you. Amen.